இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவு. ஒரு இடத்துல நாட்டுக்கோழி கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம் நாட்டுக்கோழி வாங்குறதுக்கு. வாங்க போய் வாங்கிட்டு வருவோம். நாட்டுக்கோழி. ஆனால் இது ஒரிஜினல் தானே இது? இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
நான் கோழி வாங்க.
என்ன கோழி?
நாடங்கோழி.
நாடங்கோழி. இதான் நாடங்கோழியோட கடை. ஒரு கோழி ரேட்டு எவ்வளவு?
2 தினார்.
2 தினார். அப்போ நம்ம ஏய், ஏய் வா, இன்னைக்கு உனக்கு சங்கு தான்.
امسك امسك.
امسك.
امسك داخلين.
கோழி க்ளீன் பண்ண போறாங்க. மிஷினில் போடுறாங்க. இது நம்ம தோலோட வேணும்னு சொன்னதுனால வந்து இப்போ சுடுதண்ணில் போட்டு அதுக்கப்புறம் மிஷினில் போடுவாங்கல்ல. மிஷின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த மிஷினில் போட்டாச்சு. அவ்வளோதான். 2 கிலோ இருக்கு சரியா.
இன்னைக்கு நம்ம செய்ய போறது நாட்டுக்கோழி குழம்பு. நம்ம நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுக்கு கோழி சுட போறோம். சுட்டு அந்த ரோமெல்லாம் கரிஞ்சி பற்ற வச்சுட்டு மஞ்சப்பொடி, கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு தேய்ச்சி நம்ம குளிப்பிச்சு எடுக்கணும்.
குளிப்பிச்சுன்னா?
குளிப்பிக்கிறது, குளிக்கிறது.
குளிக்கிறது. இப்போ கோழி குளிக்க போகுது இல்லை?
கோழி குளிக்க போகிறோம்.
அதுக்கு மஞ்சத்தூள் போட்டு.
மஞ்சத்தூளை போட்டு.
முட்டை, நாட்டுக்கோழியில முட்டை இருந்திருக்குல்ல.
சூடு.
ம். குளிப்பாட்டுங்க, குளிப்பாட்டுங்க. கோழி நல்லா குளிப்பாட்டுங்க. கோழி இப்போ தான் குளிக்குது. குளிச்சதுக்கு அப்புறம் தான் வெட்டணும் இப்போ இல்லை.
கத்தி.
கத்தி நல்ல கத்தி தாங்க, வெட்டுங்க.
கோழியை இப்படி பிடிச்சி
கோழி சப்பையா இது?
இப்போ மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். இப்போ கழுவி எடுத்துட்டு தான் சமைக்கணும். கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிறோம். அது கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். வேகிறதுக்குள்ள நம்ம மசாலாவுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் நம்ம ரெடி பண்ணிடுவோம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வெட்டி விருத்தியாக்கி வச்சாச்சு. கிராம்பு, ஏலக்காய் ரெடியாக இருக்குது. கறி வெந்துக்கிட்டு இருக்கு. கறி வெந்துட்டுனா மசாலா ரெடி பண்ணிடலாம். இருக்காரு, நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கறி வெந்துட்டுனா அவர் வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம்ல. ஆ, தட்டி வச்சாச்சு. வாங்க சமைக்கலாம். ரெடி ஆயிட்டு இருக்கு.
நான்
சமைக்க போறாரு. அதனால இப்ப மேக்கப்லாம் பண்ணிட்டு இருக்காரு. കുറച്ച് ஆயில் ஒழிக்கி.
ஆயில், கோழிக்குழம்பு,
பட்டை,
பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகு கொஞ்சம், பச்சை மிளகா 2-3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சாச்சு. அது போட வேண்டியது. வஸ்க
வஸ்கண்ண
கசக்க வைக்கணும். வதக்கணும்.
இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு
வதக்கி
வதக்கி கொஞ்சம் வதக்கினா போதும். இந்த நாடன்கோழி தானே, அப்போ கொஞ்சம் வேகிறதுக்கு இருக்கணும். கொஞ்சம் தக்காளி போட வேண்டியது, ஒரு சின்ன தக்காளி. அது முடிச்சுட்டு நம்ம இலக்கி கொடுக்கணும்.
ம்.
கொஞ்சம் இலக்கி கொடுத்து மல்லிப்பொடி,
மஞ்சள் பொடி, கொஞ்சம் காரம் இருக்கும். சில்லி பொடி
ரெண்டு போட்டால் எப்படி இருக்கும்?
போடுங்க.
ஜாஸ்தி வராது தானே? மசாலா
கரம் மசாலா. சிக்கன் வேக வச்சு எடுத்து ஊற்றியாச்சு. இது இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகணும்ல. கொதிச்சா தலை எனக்கு. கொதிக்குது. இப்போ கோழி முட்டையை போட்டுடலாம். குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. கறி நல்லா வெந்துருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. கடைசியாக மல்லித்தலை தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். அடிங்க அடிங்க அடிங்க. நாட்டுக்கோழி. அடிங்க அடிங்க. டேஸ்ட் எங்கன்னு உண்டு நோக்குங்க.
ഉപ്പ് നോക്കി ജി.
நாட்டுக்கோழி பர.
நாட்டுக்கோழி
குழம்பு. கூடாது, மண்டை ஓரம் கட்டுங்க. மண்டை எனக்கு இல்ல.
நல்லா
ம் சோண்டா.
വെടിവെപ്പിൽ, ഈ പാക് ഷെല്ലിങ്ങിൽ കൊല്ലപ്പെട്ടത്. എന്തായാലും ഇതോടുകൂടി കൊല്ലപ്പെട്ട.